பார்வதி தேவியின் கோபம். கைலாயத்துல அன்னை பார்வதி சுவையான சமையல் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் vinayagar முருகர் ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. அப்போ அன்னை பார்வதி தயார் செஞ்சுக்கிட்டு இருந்த உணவுகளை பார்த்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
அம்மா, இன்னைக்கு அதிகமா உணவு தயார் பண்றீங்க போலயே. இந்த உணவெல்லாம் யாருக்காக?
இந்த உணவுகளை நான் பூலோகத்துல இருக்கிறவங்களுக்காக தயார் பண்றேன். பூலோகத்துல இருக்கிறவங்க சிவராத்திரிய ரொம்ப நல்லபடியா கொண்டாடுறாங்க. ரொம்பவும் பக்தியோட அவங்க விரதமும் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்காக தான் நான் இந்த உணவுகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆனா இந்த உணவுகளை அவங்களுக்கு எப்படி கொடுக்க போறீங்க?
நீங்க ரெண்டு பேரும் தான் நான் அவங்களுக்காக சமைச்சிருக்கிற இந்த உணவுகளை பூலோகத்துக்கு கொண்டு போகணும். உங்க கையால பூலோகத்துல இருக்கிற எல்லாருக்கும் நீங்களே பரிமாறணும். உங்க ரெண்டு பேரையும் தான் நான் இதுக்காக அனுப்ப போறேன்.
நிச்சயமா கொடுக்கறோம்மா. இப்பவே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூலோகத்துக்கு போறோம். உங்க பக்தர்களுக்கு நீங்க சமைச்ச உணவை கொடுக்கறோம்.
உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். இந்த உணவுகளை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க உருவங்களை நீங்க மாத்திக்கணும். அப்படியே உங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் விட்டுடணும். யாரையுமே குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அப்பதான் இந்த உணவுகளை நீங்க பகிர்ந்தாலும் அதுக்கான புண்ணியம் கிடைக்கும்.
சரிம்மா, எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காம எல்லாருக்குமே நாங்க உணவை கொடுக்கறோம்.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேருமே அன்னை பார்வதி கிட்ட சொன்னாங்க. அன்னை பார்வதியும் ரொம்பவும் சந்தோஷமா அவங்க தயார் பண்ண உணவுகளை vinayagar கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. vinayagar முருகர் ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்த உணவுகளை எடுத்துக்கிட்டு பூலோகத்துக்கு போனாங்க.
அண்ணா, ஞாபகம் இருக்குல்ல? முதல்ல நாம நம்ம உருவங்களை மாத்திக்கணும். ஆமா முருகா, அம்மா சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு. முதல்ல நாம நம்ம உருவங்களை மாத்திக்கலாம்.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேரும் அவங்க உருவங்களை மாத்திக்கிட்டாங்க. சாதாரண பசங்களா மாறி அவங்க அந்த உணவுகளை ஒரு கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க.
இங்க பாருங்க, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம். எங்க அம்மா ஒரு வேண்டுதலை வேண்டியிருக்காங்க. அதை தீர்க்கறதுக்காக நாங்க வந்திருக்கோம். ஆமா, எங்க அம்மாவுக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, அது நடந்துடுச்சு. அதனால அவங்க வேண்டிக்கிட்ட மாதிரியே உணவை சமைச்சு கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான் பசங்களா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்க எல்லாரும் பசியோட இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த உணவை கொடுங்க.
அப்படி பூசாரி vinayagar அப்புறம் முருகர் கிட்ட சொன்னாரு. இப்படியே கொஞ்ச நேரமும் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சாங்க. vinayagar முருகர் ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு வரவங்களுக்கு அந்த உணவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
முருகா, உண்மையிலேயே இவங்க அதிர்ஷ்டம் பண்ணவங்க தான். ஏன்னா அந்த அன்னபூரணியே கையால சமைச்ச உணவை இவங்க சாப்பிட்றாங்கன்னா கொடுத்து வச்சவங்க தான். ஆமாண்ண, எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணாங்களோ அம்மா சமைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நேரமும் ஆச்சு. அப்பதான் ஒரு பூனை அங்க வந்துச்சு. அந்த பூனை பாத்திரத்துல இருக்கிற அந்த சாப்பாடு ரொம்ப ஆசையா பாத்துக்கிட்டு இருந்துச்சு.
அட, இந்த பூனை இங்க எங்க வந்தது? பார்க்கவே ரொம்ப அழுக்கா இருக்கே, இங்கிருந்து போ. ஆமாண்ண, உடனே இந்த பூனையை இங்கிருந்து விரட்டணும்.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கருப்பு பூனைய அங்கிருந்து விரட்டினாங்க. அதுக்கப்புறம் மத்த எல்லாருக்குமே உணவு பரிமாறினாங்க.
ஆஹா, இவ்வளோ சுவையான உணவை நாங்க சாப்பிட்டதே இல்லை. உங்க அம்மா யாருன்னு தெரியல, ஆனா ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க. இவ்வளவு சுவையான உணவை நாங்க சாப்பிட்டதே கிடையாது.
அப்படி அங்க வந்த ஜனங்க எல்லாருமே vinayagar அப்புறம் முருகர் கிட்ட சொன்னாங்க. vinayagar முருகர் ரெண்டு பேரும் அதை கேட்டு சந்தோஷமா திரும்பி கைலாயத்துக்கு போனாங்க. அவங்க அன்னை பார்வதிய பார்த்தாங்க. அன்னை பார்வதி அந்த நேரத்துல ரொம்பவும் கோவத்துல இருந்தாங்க. ஆனா அன்னை பார்வதி ரொம்ப கோவத்துல இருக்கிறத அவங்க கவனிக்கவே இல்ல.
அம்மா, நீங்க தயார் பண்ண உணவை பூலோகத்துல எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவ்வளோ சுவையான உணவை அவங்க சாப்பிட்டதே இல்லையா? ஆமாம்மா, எல்லாரும் வயிறார சாப்பிட்டாங்க.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேரும் சேர்ந்து அன்னை பார்வதி கிட்ட சொன்னாங்க. ஆனா அன்னை பார்வதி மட்டும் அவங்க சொன்னதுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. அன்னை பார்வதி ஏன் கோவமா இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அன்னை பார்வதியோட கோவத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம்.
முருகா, அம்மா ஏன் இப்படி அமைதியா உக்காந்துக்கிட்டு இருக்காங்க? அம்மா சொன்ன வேலையை நாம சரியா தானே செஞ்சோம். ஆனா அம்மா ஏன் கோவமா இருக்காங்க? என்னாச்சும்மா, எதுக்கு இப்படி கோவமா இருக்கீங்க?
அப்படி விநாயகரும் முருகரும் அன்னை பார்வதி கிட்ட கேட்டாங்க. ஆனா அன்னை பார்வதி அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அங்கிருந்து எழுந்திருச்சு அவங்க பூந்தோட்டத்துக்கு போனாங்க.
என்ன நடக்குது முருகா? அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? வா, முதல்ல நாம அப்பா கிட்ட போகலாம்
அப்படின்னு சொல்லி vinayagar முருகர் ரெண்டு பேரும் பரமசிவன் கிட்ட போனாங்க.
என்ன பிள்ளைகளே, ஏதோ கவலையில இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன ஆச்சு? இன்னைக்கு அம்மா எங்க கிட்ட உணவை சமைச்சு கொடுத்தாங்க. அந்த உணவை பூலோகத்துல பக்தர்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அம்மா சொன்ன மாதிரியே பூலோகத்துல எல்லாருக்குமே அந்த உணவை நாங்க கொடுத்தோம். எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. நாங்க திரும்ப கைலாயத்துக்கு வந்தோம். நாங்க செஞ்ச வேலைய அம்மா கிட்ட சொன்னோம். ஆனா அம்மா எங்க கிட்ட பேசவே இல்லப்பா. அம்மா ஏன் கோவமா இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
பார்வதி எதுக்காக இப்படியெல்லாம் நடந்துக்கணும்? நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். என் கூடவே வாங்க.
அப்படி சிவன் முருகர் அப்புறம் vinayagar கூட சேர்ந்து கைலாயத்துல இருக்கிற பூந்தோட்டத்துக்கு போனாங்க. அங்க அன்னை பார்வதி இன்னும் ரொம்ப கோவமா தான் இருந்தாங்க.
பார்வதி, என்ன இது? எதுக்காக இவ்வளவு கோவமா இருக்க? என்ன நடந்தது?
எனக்கு அவமானம் நடந்துருச்சு, அதனாலதான் நான் இப்படி இருக்கேன்.
என்னது, உங்களை அவமானப்படுத்திட்டாங்களா? யாருமா அது? உங்களை யாரால அவமானப்படுத்த முடியும்? நீங்க இந்த உலகத்துக்கே தாய். உங்களை அவமானப்படுத்தினவங்க கெட்டவங்களா தான் இருக்கணும். அவங்க யாருன்னு சொல்லுங்கம்மா. உங்களை அவமானப்படுத்தினவங்கள நான் சும்மா விட மாட்டேன். இப்பவே நான் அவங்கள அழிச்சிடுறேன்.
இல்ல, உங்களால அப்படி பண்ண முடியாது.
என்ன நடந்ததுன்னு சொல்லு பார்வதி. யாரு உன்னை அவமானப்படுத்தினது? தேவர்களா, யக்ஷர்களா, இல்ல மனிதர்களா? யாருன்னு சொல்லு பார்வதி.
அப்படி vinayagar, முருகர், சிவன் எல்லாரும் கேட்டாலும் அன்னை பார்வதி மட்டும் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியாதான் இருந்தாங்க.
அம்மா, நீங்க இப்படி இருக்கிறத எங்களால பார்க்க முடியல. யாரு உங்களை அவமானப்படுத்தினதுன்னு சொல்லுங்கம்மா.
அப்படி vinayagar கேட்டதுனால தேவி பார்வதி இப்படி பதில் சொன்னாங்க. என்ன அவமானப்படுத்தினது வேற யாரும் இல்ல பிள்ளைகளே, நீங்க தான் அவமானப்படுத்தினீங்க. ஆமா, நீங்க தான் என்ன அவமானப்படுத்தினீங்க. அதனாலதான் நான் இந்த அளவுக்கு கோவமா இருக்கேன்.
என்னம்மா சொல்றீங்க நீங்க? நாங்க உங்களை அவமானப்படுத்தணுமா? அப்படி நாங்க என்னைக்குமே செய்ய மாட்டோம். ஆமாம்மா, நாங்க உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கோம். நாங்க எப்பவுமே உங்க கண்ணுல சந்தோஷத்தை தான் பார்க்க விரும்புவோம். அப்படி இருக்கும்போது நாங்க உங்களை அவமானப்படுத்தி கோவப்படுத்த மாட்டோம். நாங்க என்ன தவறு செஞ்சோன்னு எங்களுக்கு சொல்லுங்கம்மா.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேருமே அன்னை பார்வதி கிட்ட கேட்டாங்க. நான் சொன்ன மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் சாப்பாடு பூலோகத்துக்கு எடுத்துட்டு போனீங்க. நான் சொன்ன மாதிரியே எல்லாருக்கும் நீங்க உணவை பரிமாறினீங்க. ஆனா பசியோட நான் உங்க பக்கத்துல வந்தப்போ நீங்க எனக்கு சாப்பாடு போடாம துரத்தி அனுப்பிட்டீங்க.
இல்லம்மா, நீங்க எங்க கிட்ட வரவே இல்லையே.
நான் உங்ககிட்ட ஒரு கருப்பு பூனையோட உருவத்துல வந்தேன். ஆனா நீங்க என்ன அடிச்சு அங்கிருந்து விரட்டி அனுப்பிட்டீங்க.
என்னது, கருப்பு பூனையோட உருவத்துல வந்தது நீங்க தானா? எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, அது நீங்க தானே எங்களுக்கு தெரியல. ஐயையோ, நாங்க எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டோம்.
நான் உங்ககிட்ட முதல்லயே சொன்னேன், எல்லாரையும் நீங்க ஒரே மாதிரி தான் பார்க்கணும், யாரையுமே மட்டமா பார்க்க கூடாது அப்படின்னு. உங்களை சோதிக்கிறதுக்காக தான் கருப்பு பூனையோட உருவத்துல நான் வந்தேன். ஆனா நீங்க என்ன பார்த்ததுமே உங்களுக்கு பிடிக்கல. என்ன ஒரு அபசகுனமா நீங்க நினைச்சீங்க. அதனாலதான் என்ன அங்கிருந்து நீங்க துரத்திட்டீங்க. எந்த ஒரு உயிரும் அபசகுனம் இல்ல. எல்லா உயிர்களையும் உருவாக்குனது நான் தான். எல்லா உயிர்களும் இப்படி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றதும் நான் தான். நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் உருவாக்கியிருக்கேன். எல்லாருமே எனக்கு சமம்தான். யாரும் மேலேயும் இல்ல, யாரும் கீழேயும் இல்ல. ஒவ்வொரு உயிரையும் கூட நாம மதிக்கணும். அப்படி அன்னை பார்வதி சொன்னது கேட்டு விநாயகருக்கும் முருகருக்கும் அறிவு வந்துச்சு.
நாங்க செய்தது தவறுதாம்மா. இனி நாங்க எல்லா உயிர்களையும் சமமா பார்க்கறோம். ஆமாம்மா, நாங்க உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கறோம். எந்த விலங்குகளையும் துன்புறுத்த மாட்டோம். எல்லாரையும் சமமா பார்க்கறோம்.
பூலோகத்துல இருக்கிற சதானந்த சுவாமிகள் ஆசிரமத்துல சிவன் ரொம்ப சந்தோஷமா அவங்க எல்லார்கிட்டயும் சேவைகளை பெற்றுக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் கைலாயத்துல முருகர், vinayagar, நந்தி அப்புறம் பிரமதகணங்கள் எல்லாருமே சேர்ந்து shivratri பண்டிகைக்கு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏற்பாடுகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இனி எங்க தந்தை கைலாயத்துக்கு வர்றது மட்டும்தான் மிச்சம். ஆமா, தந்தை பூலோகத்துக்கு போய் ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. இன்னைக்காவது தந்தை திரும்ப வந்தா நல்லா இருக்கும். சுவாமி எப்ப பூலோகத்துக்கு போனாலும் என்னையும் அவர் கூடவே கூட்டிக்கிட்டு போவாரு. ஆனா இந்த தடவை என்னை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. சாமியை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாமியை விட்டு இன்னும் தள்ளி இருக்கணும்னா அது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்க ஆணையிடுங்க தாயே, நான் இப்பவே போய் சாமியை கூட்டிக்கிட்டு வர்றேன்.
சரி நந்தி, போயிட்டு வா. அப்படி அன்னை பார்வதி ஒத்துக்கிட்டதுனால நந்தி பூலோகத்துக்கு போச்சு. அப்படி நந்தி சதானந்த சுவாமி குருகுலத்துக்கு போச்சு. அப்போ சதானந்த சுவாமிகள் சாமிக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ சிவன் தூங்கிக்கிட்டு இருந்தாரு.
சதானந்தா, இனிமேலாவது சாமியை கைலாயத்துக்கு அனுப்பி வை. கைலாயத்துல சாமிக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. shivratri பண்டிகையும் நெருங்கிக்கிட்டு இருக்குல்ல. அங்க எல்லாருமே சாமியோட வருகைக்காக ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அட, சாமியை அனுப்புறதுல எனக்கு எந்த மாதிரியான கஷ்டமும் இல்லை. ஆனா அவரு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. என்னால எப்படி அவரை தூக்கத்துல இருந்து எழுப்ப முடியும்? உன்னால முடியும்னா நீ எழுப்பி கூட்டிட்டு போ.
அப்படின்னு சதானந்த சுவாமிகள் நந்தி கிட்ட சொன்னாரு. அப்ப நந்தி சுவாமியை எழுப்புறதுக்காக நிறைய முயற்சிகளையும் செஞ்சுது. ஆனா சிவன் மட்டும் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கவே இல்ல. அதனால எதுவும் செய்ய முடியாம நந்தி ரொம்ப கவலையா அங்கிருந்து கைலாயத்துக்கு போச்சு.
நந்தி, ஐயன் எங்க? அவரு வரலையா? எப்பவுமே நீ போய் கூப்பிட்டா உடனே வந்துடுவாரே.
சுவாமி தூங்கிக்கிட்டு இருக்காருமா. அவரை எழுப்ப எவ்வளவோ முயற்சி பண்ண, ஆனா அவர் எழுந்திருக்கவே இல்லை. அம்மா, இந்த தடவை நானும் தம்பியும் சதானந்த ஆசிரமத்துக்கு போறோம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, தந்தைய நாங்க கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
அப்படி விநாயகரும் முருகரும் பூலோகத்துல இருக்கிற சதானந்த சுவாமி ஆசிரமத்துக்கு போனாங்க. எப்பவும் போலவே சதானந்த சுவாமிகள் சிவனுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சிவனும் நல்ல ஆழமான தூக்கத்துல இருந்தாரு.
தந்தையே, தந்தையே, எழுந்துருங்க. உங்களுக்காக அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா தந்தையே, நாங்க கைலாயத்துல உங்களுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கோம். நீங்க எங்க கூட கைலாயத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்பவே விமர்சையா சிவராத்திரிய கொண்டாடிடலாம்.
அப்படி விநாயகரும் முருகரும் எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் சரி, சிவன் மட்டும் கொஞ்சம் கூட அசையவே இல்ல. அவங்களாலையும் எதுவும் செய்ய முடியாம வேற வழி இல்லாம அங்கிருந்து கைலாயத்துக்கு போயிட்டாங்க. கவலை நிறைஞ்ச உங்க முகங்களே சொல்லுது ஐயன் கைலாயத்துக்கு வரல அப்படிங்கறது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னுடைய சிவனை கைலாயத்துக்கு வரவழைக்கிறதுக்கான வழி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த தடவை நேரடியா அன்னை பார்வதியை சதானந்த சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போனாங்க. அப்போ அன்னை பார்வதிய பார்த்த சதானந்த சுவாமிகள் அவங்க பாதத்துல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு.
தாயே, இதுல என்னுடைய தவறு எதுவும் இல்லை. நான் சாமிக்கு சேவை செய்யணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதனால தான் சாமி என்னை தேடி வந்தாரு. அப்போ இருந்து நான் சாமிக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாமி மட்டும் கண்முழிச்சாருன்னா நான் சேவை செய்யறத நிப்பாட்டிக்கிறேன்.
சாமிய எப்படி தூக்கத்திலிருந்து எழுப்புறதுன்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி சிவனுடைய பாதத்துக்கிட்ட போய் நின்னு ஒரு வில்வ இலைய சிவனுடைய பாதத்துக்கு அடியில வச்சு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டாங்க. உடனே ஆழமான தூக்கத்திலிருந்த சிவனும் எழுந்துச்சிட்டாரு. ஒரு சின்ன வில்வ இலைய வச்சா போதும், என்னுடைய சிவனை நம்ம யாரா இருந்தாலும் சந்தோஷப்படுத்தலாம். அப்படி அன்னை பார்வதி ஒரு சின்ன வில்வ இலைய வச்சு ஆழமான தூக்கத்திலிருந்த சிவனை தூக்கத்திலிருந்து எழுப்பிட்டாங்க.
சதானந்தா, இத்தனை நாளா நீ எனக்கு நிறைய சேவைகளை செஞ்ச. ஒரு தாயை போல என்னை பார்த்துக்கிட்ட. உன்னுடைய ஆசிரமத்துல கிடைச்ச இந்த சுகத்தை நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன்.
இனி இப்பவாவது கைலாயத்துக்கு போலாமா சாமி? கைலாயத்துல இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி அன்னை பார்வதி சிவனை கூட்டிக்கிட்டு கைலாயத்துக்கு வந்துட்டாங்க. அன்னை பார்வதியையும் சிவனையும் பார்த்த கைலாசவாசிகள் எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. vinayagar, முருகர், அப்புறம் நந்தி, அங்க இருக்கிற காவலர்கள் எல்லாருமே சிவனுடைய பாதங்களுக்கு பூக்களை போட்டாங்க. அதுக்கப்புறமா ஹரஹர மகாதேவா, ஓம் நம சிவாயா அப்படின்னு சத்தமா சொன்னாங்க.
என்ன இதெல்லாம்? இங்க என்ன நடக்குது? மகா சிவராத்திரி உற்சவம் நடக்க போகுது தந்தையே. உங்க வருகைக்காகத்தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்துட்டீங்கல்ல, இனி எல்லாம் ஆரம்பமாயிடும்.
அப்படி விநாயகரும் முருகரும் ரெண்டு பேருமே சேர்ந்து shivratri பண்டிகையை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. நம்ம புத்திரர்களும் நந்தியும் பிரமத கணங்களும் சேர்ந்து நேத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் நம்மளுடைய கைலாயம் இன்னைக்கு இவ்ளோ கலகலப்பா இருக்கு
அப்பா, உங்களுக்கு அபிஷேகம் பண்றது பிடிக்கும்ல? இன்னைக்கு உங்களுக்கு விசேஷமான அபிஷேகம் செய்ய போறோம். தயவு செஞ்சு லிங்கத்தோட உருவத்துக்கு மாறுங்க
அப்படின்னு முருகர் வேண்டிக்கிட்டதுனால மகாசிவன் ஒரு நொடியில ஒரு பெரிய லிங்கமா மாறினாரு.
முருகா, நீ பூலோகத்துக்கு போய் புனிதமான நீரை எடுத்துக்கிட்டு வா. அந்த நீரை வச்சு தான் நாம அபிஷேகம் செய்யணும்.
அப்படி vinayagar சொன்னதுனால முருகர் உடனே பூலோகத்துக்கு போய் புனிதமான நீரை எடுத்துட்டு வந்து சிவலிங்கத்துக்கு முன்னாடி வச்சாரு. அப்ப முதல்ல அன்னை பார்வதி அந்த புனித நீரால சிவலிங்கத்துக்கு அபிஷேகத்தை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா விநாயகரும் அந்த புனித நீரை எடுத்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சாரு. அதுக்கப்புறமா முருகர், நந்தி, அங்க இருக்கிற பிரமத கணங்கள் எல்லாரும் சேர்ந்து அபிஷேகத்தை செஞ்சு முடிச்சாங்க. இப்போ சாமிக்கு நம்ம விபூதி அபிஷேகம் செஞ்சாகணும்.
இந்தாங்க தாயே விபூதி. இந்த விபூதியை வச்சு சுவாமியை அலங்காரம் பண்ணுங்க.
அப்படி அன்னை பார்வதி நந்தி கொடுத்த விபூதியை வச்சு சிவலிங்கத்துக்கு எல்லா இடத்துலயுமே பட்டைய போட்டாங்க.
நந்தி, நீங்க அப்பாவுக்காக பட்டு துணிகளை நெஞ்சிங்க இல்லையா? அதை கொண்டு வந்து அப்பாவுக்கு கொடுங்க. இதோ கொண்டு வர முருகா.
அப்படி முருகர் சொன்னதுனால நந்தி அதோட கையால நெஞ்ச பட்டு துணிகளை எடுத்துட்டு வந்து சிவலிங்கத்துக்கு முன்னாடி வச்சுது. அப்படியே பட்டு புடவைய பார்வதி தேவி கிட்ட கொடுத்துச்சு.
தந்தையே, இப்ப நீங்க உங்க சாதாரண உருவத்துக்கு மாறுங்க.
அப்படி சில நொடிகள்லயே லிங்கத்துடைய உருவத்துல இருக்கிற சிவன் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாரு.
அப்பா, அம்மா, நந்தி உங்களுக்காக நெஞ்ச இந்த பட்டு துணிகளை போய் அணிஞ்சிக்கிட்டு வாங்க.
அப்படி அன்னை பார்வதியும் சிவனும் அந்த பட்டு உடைகளை அணிஞ்சு அங்க வந்தாங்க.
அப்பா, அம்மா, நீங்க இந்த பட்டு துணியில பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்போ நீங்க இந்த சிம்மாசனத்துல உட்காருங்க.
அப்படி அன்னை பார்வதியும் சிவனும் அவங்க சிம்ஹாசனத்துல போய் உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் விநாயகரும் முருகரும் சமையல் அறைக்குள்ள போனாங்க.
முருகா, நேத்து நாம அம்மாவுக்கு தெரியாம சில லட்டுகளை தயாரிச்சோம்ல, அதை நீ இப்போ எங்க வச்சிருக்க? இதோ யாருக்கும் தெரியாம நான் இங்க தான் வச்சிருக்கேன்.
அப்படி விநாயகரும் முருகரும் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச அந்த லட்டுக்களை எடுத்துட்டு வந்து சிவன் பார்வதி கிட்ட கொடுத்தாங்க.
எப்பவுமே அம்மா தான் எங்களுக்காக சமைச்சு கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு அம்மாவுக்கே தெரியாம நாங்க இந்த லட்டுகளை தயார் பண்ணோம். அப்பா, அம்மா, இந்த லட்டுகளை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹா, இதோட சுவை உண்மையிலேயே அருமையா இருக்கு. என்ன சொல்றீங்க?
ரொம்ப அருமையா இருக்கு. அப்படியே நீ தயாரிச்ச மாதிரியே இருக்கு.
அப்படி அன்னை பார்வதி லட்டு சாப்பிட்டு பார்த்து சுவையா இருக்கு அப்படின்னு ரொம்பவும் பாராட்டினாங்க. அதுக்கப்புறமா அவங்க கைலாயத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த லட்டுக்களை கொடுத்தாங்க. எல்லாருமே அந்த லட்டுக்களை சாப்பிட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
தந்தையே, நாங்க பண்ண இந்த திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாங்க ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா? நீங்க செஞ்ச திருவிழா எல்லாமே நல்லாதான் இருக்கு. ஆனா இதன் சார்பா செய்ய வேண்டிய ஒரு வேலை மட்டும் மிச்சம் இருக்கு. அத நீங்க சுத்தமா மறந்துட்டீங்க. அப்படியா? என்னப்பா அந்த வேலை? நம்ம வீட்டுல எப்போ எந்த விசேஷம் நடந்தாலும் சரி, அந்த நாள் ஏழைகளுக்கு நம்மால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணும். நாங்க ஆதி தம்பதிகள், நம்மளுடையது ஆதி குடும்பம். அப்படிப்பட்ட நம்ம குடும்பத்துல ஒரு விசேஷம் நடக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவங்களுக்கு உதவிகளை செய்யணும்.
அப்படி சொன்னதுனால vinayagar, முருகர், நந்தி கூட சேர்ந்து உடனே பூலோகத்துக்கு போனாங்க. அப்ப அவங்க ஒரு நொடியில அவங்களுடைய உண்மையான உருவத்தை மாத்தி சாதாரண மனுஷங்க உருவத்துக்கு மாறினாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒவ்வொரு திசையில போனாங்க. அவங்க கண்ணுல பட்டவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை செஞ்சாங்க. அப்படி அந்த நாள் பூரா அவங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவிகளை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க மூணு பேரும் அவங்களுடைய உண்மையான உருவத்துக்கு மாறி அங்கிருந்து கைலாயத்துக்கு போயிட்டாங்க.